இன்றைக்கி லஞ்சுக்கு ventakkaikuttu செஞ்சுருக்கேங்க. சூப்பரான டேஸ்ட்டில். நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு, அது மாதிரி சில அதாவது தண்ணி குழம்பு அது மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கோம். ஆனால் கூட்டு செஞ்சதில்லை. இது ரொம்ப சிம்பிள் தாங்க. சிம்பிள் மெத்தடில் மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். இதை வந்து டைரெக்டாக தான் நான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா டைரெக்டாக வேக வச்சா தாங்க கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் எப்பாவது ஒரு தடவை ட டேஸ்ட்டாக வேணும்னா டைரெக்டாக தான் வேக வச்சுருவேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் அது வாஷ் பண்ணி போட்டாச்சு. பிறகு அது வெண்டைக்காய் பாருங்கள், வதக்கி வதக்கணும். அதை வந்து நான் எண்ணெய் போடாமல் முதல்ல நான் அதை வதக்குறேன். அதுக்குள்ளே பாருங்கள், இது பருப்பு போட்டாச்சுங்களா, கொஞ்சம் பொங்கிருச்சு. நான் வெங்காயமும் பூண்டும் போ சேர்த்துட்டு அதில் தக்காளி பழமும் சேர்த்தியாச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டேன். ஊற்றி அதையும் வதக்க ஆரம்பித்தாச்சு. அது நல்லா வதங்கணுங்க, ரொம்ப லேட் ஆகும். பருப்பு கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சுருள சுருள வதக்கணும். அப்போ தான் வெண்டைக்காய் நல்லா இருக்கும். ரொம்ப வெண்டைக்காவும் வதக்கவும் கூடாது தான். ஆனால் நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக இன்றைக்கி நான் வதக்குறேன். எல்லாருமே இந்த வதக்கி செஞ்சால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹெல்த்து இது இஷ்யூக்காக நம்ம வேறு விதமாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சேலடாக கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு மிளகாத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள் இத்தனையும் கலந்தாச்சு. நல்லா போட்டு கலந்து விடணுங்க. அப்புறம் உப்பு போ சேர்த்தியாச்சு. நல்லா வந்து வெண்டைக்காயில் அந்த மசாலாலாம் சேர்ந்த பிறகு இப்போ பாருங்கள், பருப்பு வெந்துடுச்சு. இப்போ நான் சும்மா கரண்டிலே, அதாவது ரொம்ப கடையிலங்க, பருப்பு கொஞ்சம் அரைக்குறையாக இருக்கணும், திப்பி திப்பியாக இருக்கணும். அதுக்காக நான் பருப்பு ரொம்ப கடையாமல் சும்மா கரண்டிலேயே, இல்லைன்னா நான் கடையணுன்னா மத்திலே கடைஞ்சிருப்பேன். இதை வந்து இவ்வளோ இருந்தால் போதும். இதை வந்து வெண்டைக்காய் வதக்கணும் இல்லைங்களா, அதில் சேர்த்திடணும். சேர்த்துன உடனே அதுக்கு தேவையான இது மஞ்சத்தூள் போடணும். இது சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்டா அப்படியே பிச்சுட்டு போகுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இது நான் வந்து இதை நைட்டுக்கு வச்சுட்டு சப்பாத்தி செஞ்சு தான் சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டுக்கு. பிறகு நல்லா பாருங்கள், கலந்து விட்டுட்டு நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றலைங்க. நான் வந்து கெட்டி பதத்தில் தான் இந்த குழம்பே செய்ய போகிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல், ஆனால் கெட்டி தன்மையோடு தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் செய்ய அது இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான அளவு, அவங்கவுங்க எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதுங்க. இப்போ வந்து கடாய், சின்ன கடாய் வச்சுருக்கிறேன்.
ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ இது தாளிப்பு கொடுக்கலான்னு இருக்கேன். முதல்ல வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் நேரம் ஆகும் வதங்குறதுக்கு. அதனால் வெந்தயத்துக்கு அப்புறம் சீரகம், பூண்டு பூண்டு கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க எந்த குழம்புக்குமே. அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க இந்த குழம்புக்கு. அப்புறம் ப ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இத்தனையும் வதக்கிட்டு பெருங்காயத்தூள் நம்ம அதில் சேர்த்திடணும். நிறைய சேர்த்துனா தாங்க பருப்பு நம்ம நிறைய இன்றைக்கி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் பருப்பு நம்ம கண்டிப்பாக சேர்த்தணும். சாரி, பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்தணும். வதங்கினது இதில் தாளிப்பு கொடுத்ததை இதில் சேர்த்திடலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் கூட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்.